ஏய் ஏய், உன்ன
ஐயோ, என்ன விட்டுருங்க, தெரியாம பண்ணிட்டேன்.
ஏய் உன்ன
அடிக்காதீங்க, தெரியாம பண்ணிட்டேன். நான் வெறும் அம்புதான் விட்டேன், சாரி.
அடிச்சனா?
ஏய், இங்க பாரு, சின்ன குழந்தை இப்படி எல்லாம் மிரட்டலாமா? இதெல்லாம் தப்பு இல்லையா?
அவ விளையாடுறேன்னு மாவை என் தலையில தட்டி விட்டுட்டா, அது தப்பு இல்லையா?
என்ன விஜய் பொண்டாட்டி மேக்கப் எல்லாம் ரொம்ப பலமா இருக்கே.
என்ன கிண்டல் பண்றீங்களா?
விஜய் பொண்டாட்டி விஜய் பொண்டாட்டி தான், அவங்க அழகு யாருக்கும் வராதுல்ல.
ஆமா.
என்ன வெறுப்பேத்துறீங்களா? எதுக்கு இப்படி ரூம் எல்லாம் நாசம் பண்ணிட்டு இருக்க? உன்ன
நல்லா காமெடி பண்றீங்க.
ஏய், நான் கீழே விழுந்தது உனக்கு காமெடியா இருக்கா? ஆ, ஐயோ. ஆ.